தேனியில் தான செட்டில்மெண்ட் வீட்டு பத்திரம் ரத்து, மகன் மகள்கள் அறிய வேண்டிய நிபந்தனைகள். தாயை அல்லது தந்தையை பராமரிக்காவிட்டால் தானமாக கொடுத்த சொத்தின் பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். இது தொடர்பாக மாவட்ட ஆட்சியரிடமோ கோட்டாட்சியரிடமோ புகார் அளித்தால் பத்திரத்தை ரத்து செய்து அதனை வயதானவர்களுக்கே வழங்குவார்கள். இந்த நடைமுறை இந்தியா முழுவதுமே நடைமுறையில் இருக்கிறது. இந்த சட்டப்படி தேனியில் தாயை பராமரிக்காததால் தானமாக மகனுக்கு கொடுத்த வீட்டு பத்திரம் ரத்து செய்யப்பட்டுள்ளது. பெற்றோர் மற்றும் மூத்த குடிமக்கள் பராமரிப்பு மற்றும் நலச்சட்டம் இரண்டாயிரத்தி ஏழில் சட்டம் மத்திய அரசால் கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் பிரிவு இருபத்தி மூணின் படி பெற்றோரை அல்லது மூத்த குடிமக்களை பராமரிப்பதற்கான நிபந்தனையின் பேரில் தானமாகவோ அல்லது வேறு வகையிலோ சொத்து மாற்றப்பட்டிருந்தால் அந்த நிபந்தனையை நிறைவேற்ற தவறினால் அந்த சொத்துக்களை பரிவர்த்தனை செல்லாது என்று அறிவிக்க வழிகள் உள்ளது. ஒரு சொத்து தானமாக வழங்கப்பட்ட பத்திரத்தில் பெற்றோரை அல்லது மூத்த மக்களை பராமரிக்க வேண்டும் என்ற நிபந்தனை வெளிப்படையாக குறிப்பிட்டிருக்க வேண்டும். அப்படி நிபந்தனை குறிப்பிட்டு அதன் அப்படி நடக்காத பட்சத்தில் அந்த பத்திரத்தை ரத்து செய்ய முடியும். ஒருவேளை அப்படி நிபந்தனை இல்லாத பட்சத்தில் நீதிமன்றத்தை அணுகி பராமரிப்பிற்கான தொகையை மட்டுமே பெற்றோர்கள் கோர முடியும். எனவே பெற்றோர்கள் சொத்துக்களை மகன்கள் அல்லது மகனுக்கு தானமாக எழுதி வைக்கும் போது பராமரிக்க வேண்டும் என்ற நிபந்தனையை வைக்க வேண்டும். அப்படி நிபந்தனை விதித்தால் இறுதி காலம் இனிமையாக இருக்கும். இல்லாவிட்டால் மருமகள் என்ன சொல்வார், மகள் என்ன சொல்வார் என்று, மகன் என்ன சொல்வார் என்று தயங்கி தயங்கி வாழ வேண்டிய நிலை ஏற்படும். பலரது வாழ்க்கையிலும் நடந்துள்ளது. தேனி மாவட்டம் தேவாரம் அருகே உள்ள மீனாட்சிபுரம் கிராமத்தைச் சார்ந்த தொண்ணூற்றி ஆறு வயதாகும் ஈஸ்வரி தனக்கு சொந்தமான வீட்டை மகன் முருகனுக்கு தான செட்டில்மெண்ட் செய்து தேவாரம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் கடந்த இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு பதிவு செய்திருக்கிறார். இந்த நிலையில் முருகன் தனது தாயை சரிவர பராமரிப்பது இல்லை எனவும் வீட்டை விட்டு வெளியேற்றிவிட்டதாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது. சம்பந்தப்பட்ட வீட்டை விற்பனை செய்வதற்கு முயற்சி செய்வதாகவும் ஈஸ்வரிக்கு தெரியவந்தது. இதுகுறித்து ஈஸ்வரி அளித்த புகாரின் பேரில் ஆர்டிஓ விசாரணை நடத்தியதில் முருகன் வீட்டை விற்பனை செய்ய முயன்றதும் தாயை பராமரிக்காமல் இருந்து வந்ததும் தெரியவந்தது. இதையடுத்து முருகனுக்கு வழங்கப்பட்டிருந்த தான செட்டில்மெண்ட்டை ரத்து செய்து அதற்கான உத்தரவு நகலினை ஈஸ்வரிடம் ஆர்டிஓ சையது முகமது வழங்கினார். தொடர்ந்து போன்ற செய்திகளுக்கு எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.